ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to அகிலேஷ் ஜனா vlog. இன்றைக்கி வந்து எங்கள்கிட்ட சேனலில் நீங்கள் பார்க்க போகிறது வந்து சிறு குறிஞ்சாவில் வந்து நாங்கள் சம்பல் செய்ய போகிறோம். சிறு குறிஞ்சா வந்து சலரோகக்காரர், நீரிழிவு நோய்காரர்கள் வந்து நல்ல ஒரு பயனுள்ள ஒரு மருத்துவ இலை வகைன்னு சொல்லலாம். அப்போ நாங்கள் இன்றைக்கு அந்த சிறு குறிஞ்சாவிலாம் சம்பல் செய்ய போகிறோம். எப்படி நாங்கள் இந்த சிறு குறிஞ்சா சம்பளம் செய்ய போகிறோம்ன்றதை வந்து வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னே எங்களோட சேனலுக்கு முதல் முதல் வந்திருக்கு நீங்கள் வந்து எங்களோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அது வந்து எங்களுக்கு ஒரு வகையில் சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சிறுகுறிஞ்சா வந்து எடுத்திருக்கிறோம். சலரோகக்காரர், நீரிழிவு வருத்தக்காரருக்கெல்லாம் வந்து இந்த சிறுகுறிஞ்சா வந்து நல்லது. இன்றைக்கு நாங்கள் சிறுகுறிஞ்சா சம்பல் செய்கிறத தான் என்னென்னு செய்ய போகிறோம்ன்றதை வந்து பார்க்க போகிறீங்க. ஒவ்வொரு நாளைக்கும் ஏதாவது ஒரு இலவகை கீரை வகைகளை வந்து நாங்கள் எங்களோட உணவில் எடுத்துக்கொள்வது வந்து மிகவும் நல்லது, முக்கியமானது. இலவகைகளில் கூடுதலாக இரும்பு சத்து வந்து இருக்குது. அதால் நாங்கள் எங்களோட உடம்புக்கு தேவையான இரும்பு சத்தை பெற்றுக்கொள்றதுக்காக நாங்கள் இல வகைகளை வந்து எங்கள்கிட்ட தினமும் உணவில் வந்து சேர்த்துக்கொள்வது நல்லது. இன்றைக்கு நாங்கள் சிறுகுறிஞ்சா எடுத்திருக்கிறோம். சிறுகுறிஞ்சா சம்பல் செய்கிறதுக்கு தேவையாக வெங்காயம் வந்து வெட்டி எடுத்து வச்சிருக்கிறோம். இங்கால பச்சை மிளகாய், கருவேப்பமிலை, மாங்காய், இஞ்சி, உள்ளி. இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தேங்காய் பூவும் எடுத்துருக்கிறோம். இப்போ நாங்கள் எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்செடுப்போம். இந்த சம்பல்கள் செய்கிறது வந்து உண்மையாக ஒரு சிம்பிளான ஒரு நேரங்கள் மிச்சமாக நாங்கள் நிறைய நேரம் தேவையில்லை, ஒரு கொஞ்சம் நேரத்துக்குள்ளேயே செய்து நல்லா டேஸ்டான ஒரு சம்பல் ஒன்றை செய்து சாப்பிட போகிறோம். இப்போ நாங்கள் எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ நாங்கள் மிக்சி ஜாரில் வந்து சிறு குறிஞ்சா இலைகள் எல்லாத்தையும் போட்டுட்டோம். இப்போ அடுத்ததாக வந்து நாங்கள் மாங்காய் போட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக இஞ்சி, அடுத்ததாக உள்ளி, அடுத்ததாக கருவேப்பமிலை போட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக வந்து பச்சை மிளகாய், வெங்காயம், அடுத்ததாக உப்பு வந்து போட்டுக்கொள்கிறோம். தேவைக்கு அளவான உப்பு போட்டுக்கொண்டா சரி. இப்போ நாங்கள் இது எல்லாத்தையும் அரைச்செடுப்போம். இப்போ நாங்கள் இதை அரைக்கிறதுக்கு தேவையாக கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கொள்கிறோம். இப்போ இதை நாங்கள் வடிவாக அரைச்சி எடுத்துக்கொள்வோம் நல்ல பசையாக. இப்போ நாங்கள் வடிவாக அரைச்சிட்டோம். இப்போ நாங்கள் இதுக்குள்ள தேங்காய் பூவை வந்து போட்டுக்கொள்வோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் குறிஞ்சா சம்பல் வந்து அரைச்சி முடிஞ்சுது. நாங்கள் இதுக்கு வந்து தேசி புளி விட்டுக்கொள்ள இல்லை. ஏனெண்டா நாங்கள் மாங்காய் வந்து புளிக்கு மாங்காய் போட்டுக்கிறோம். அதால் தேசி புளி வந்து விட்டுக்கொள்ள இல்லை. அதுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. இன்னும் ஒரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறோம். பாய்.